ஈரோ விழுந்தாலே நிலத்துல எல்லாம் துளிர்க்குது, நேசம் பிறந்தாலே உடம்பெல்லாம் ஏனோ சிலிர்க்குது. ஆலோ விழுதாக ஆசைகள் ஊஞ்சல் ஆடுது, அலையும் அலை போல அழகெல்லாம் கோலம் போடுது. குயிலே குயிலினமே அந்த இசையா கூவுதம்மா, கிளியே கிளியினமே அது கதையா பேசுதம்மா. கதையா விடு கதையா ஆவதில்லை அன்புதான்.
ஹாய்ங்க, welcome back to our channel farmer couple lifestyle. So இன்றைக்கான வீடியோ நிஜமாகவே இவ்வளோ நாள் வந்த வீடியோலேயே ஒரு இன்ட்ரெஸ்டடான வீடியோன்னு தான் சொல்லுவேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, தோட்டங்காட்டில் க்ளீன் பண்ணுறது அப்படின்றது கொஞ்சம் வந்து கஷ்டமான ஒர்க்கு தான். ஸோ பழகிட்டே, அதாவது அந்த வேலையை வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கவங்களுக்கு வந்து பழகிடும் தான் சொல்லணும். அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் பொங்கல் வேறு வந்துருச்சு இல்லையா? ஸோ நம்ம வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி தோட்டத்தை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த உடனே ஃபஸ்ட்டு நம்ம சந்தித்த ஒரு ஜீவராசி பார்த்திங்கன்னா பூரான் தான். நிறைய பல்லி இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூரான். இவர் வந்து எல்லாத்தையும் ஸ்மெல் பண்ணி கரெக்டாக வந்து கண்டுபிடிக்கிற ஆள். ஸோ அதே மாதிரி பர்ஃபெக்டாக வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. ஸோ கொஞ்சம் இந்த படுதா வந்து பல வருடங்களானனால ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி, நல்ல பகுதியை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து நீட்டாக மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே நல்லா காய போடலான்னு சொல்லிட்டு வெயில் அடிச்சனால காய போட்டுட்டு இருந்தோம். கொஞ்சம் வெளியில் இருக்க ஒர்க் எல்லாமே முடிச்சு வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வீட்டுக்குள்ளே வந்து வெள்ளையடிக்கிறப்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்றனால கொஞ்சம் இப்போ இருந்தே பார்க்க ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு இந்த கோழி ஷாப்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மோசமாக இருந்துச்சு. ஸோ ஒரு வழியாக வந்து இன்றைக்கி எல்லாம் க்ளீன் பண்ணிடலாம், முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி பண்ணுவோம், அப்படியே ஒரு ஒரு வாரமாக தோட்டத்தை வந்து கம்ப்ளீட்லி க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இறங்கிட்டோம். அப்படியே வந்து காலை நேரம் சாப்பாடு கூட செய்யலை. சரி ஃபஸ்ட்டு எடுத்தோடனே காலையில் வெயிலுக்கு முன்னாடி இந்த வேலைகளை முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம சாப்பாடு செஞ்சுக்கலாம். ஏன்னா எப்படி இருந்தாலும் தோட்டத்தில் இருக்கவங்க பத்து பதினோரு மணி ஆகிடும் சாப்பிட்றதுக்கு. ஸோ அதனால் அந்த வேலையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ இப்போ எப்படி க்ளீன் பண்ணுறோன்னு பார்க்கலாம் வாங்க. பயமாக இருக்குது எடுக்கிறதுக்கு. அன்றைக்கி இதுக்குள்ள தானே ஒரு கட்டி உரின்னு இருந்துச்சு.
கட்டுவிரின்னு இருந்துச்சு. கட்டுவிரி நம்ம சகல மாதிரி, நம்ம பங்காளி மாதிரி அப்பப்போ வருவார்.
ஓ லைட்டாக பள்ளி தான் நிறைய இருக்குது, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
ஆ இருக்கு இருக்கு இருக்கு.
பள்ளி பள்ளி கால் அங்கே தவளை, இப்படி தவளை இருந்துச்சுனால அந்த இடத்துக்கு பாம்பு வர்றது, அதை பிடிக்கிறதுக்காகவே வரும்.
தவளை யாரே போயிட்டீங்களா? இவர் ஒருத்தர், இவர் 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 ஒருத்தர்.
தப்பிச்சு போயிருங்க, தப்பிச்சு போயிருங்க, மாட்டிக்காதீங்க சொன்னா இல்லையா?
இவர் யாரை பிடிக்க சொன்னாலும் பிடிச்சிருவாரு. மனுஷனை பிடிக்க சொன்னாலும் ஓர் அறிவுலேருந்து ஆறு அறிவு வரைக்கும் யாரை பிடிக்கினாலும் பிடிச்சிருவாரு இவர்.
கொஞ்சம் பயமாதான் இருக்குது. உள்ள என்ன வேணா வித்தியாச வித்தியாசமான தவளையெல்லாம் இருக்குது. இது தேள் பூரா நொட்டி இருந்தா கூட இப்ப தெரியாது.
தெரியாது.
பாருங்க. டேய் அங்கிட்டு போடா.
அவர் இருக்கார் பாத்தியா, அவர் நமக்கு பெரிய ஹெல்ப்பரு. எங்கிட்டுமே நம்ம விட்டு அசைய மாட்டார். ஏதாவது யாரை பிடிந்தாலும் பிடிச்சிருவாரு.
ஆமா நீங்க
ஏய் தவளைடா விட்டுட்டு வாடா, பாவை விட்டுறா.
ஏய் ஏய் ஓகே ஒன்னையும் காணோம்.
வலையில பிரிக்காதீங்க, அப்புறம் டஸ்ட்டு ஒரு வருஷ காலம் அப்படியே கிடந்தது.
ஆமா
அது நெட்டுக்கு நெட்டுக்கு கொண்டு அப்படியே போடுங்க.
அதெல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுருலாம்.
அதை அதை பிரிச்சுக்கலாம். முதல்ல நேராக அங்கிட்டு கொட்டி போடுங்க.
அதான் நேராக்குனா தானே போடணும். இது பாருங்க கொஞ்சம் டேமேஜ் வேற ஆயிடுச்சு.
எவரும் சொல்லாமலே பூக்களும் வாசம் வீசுது, உறவும் இல்லாமலே இருமனோ ஏதோ பேசுது. ஓட நீரோட இந்த உலகம் அது போல ஓடும், அது ஓடும் இந்த காலம் அது போல. நிலையா நில்லாது நினைவில் வரும் நேரங்களே.
ஐயோ திடீர்னு பாம்பு இப்படி கடை எடுத்து நின்னா நான் என்ன பண்ணேன்?
எடுங்க. நல்லா இருக்கு. ரொம்ப நாளாக உள்ள இருந்தது. என்ன வேணாலும் உள்ள இருக்கலாம்.
அவர் எடுத்தோடனே பல்லி, அடுத்து பாம்பு தான்.
ம் பள்ளி இந்த வளையம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஒன்றும் இருக்காது.
ஏய் இது தொட்டெல்லாம் கட்டுவாங்க, தேவைப்படும்.
அதுதான்.
இங்க வைக்கிறேன்.
ஆ வைங்க வைங்க வைங்க. எடுங்க, பயக்காதீங்க, எடுங்க.
ம் நீங்க வந்து எடுக்க தெரியும், பயக்காதே.
ம்
ஆமா ஆக்சுவலி இதை நம்ம யூஸ் பண்ணவே இல்லை, புதுசு.
புதுவலை புதுவலை இப்போ யூஸ் பண்ணவே இல்லை.
ஆ அப்ப சிக்கில்லாம இருக்கு.
புதுவலை சிக்கில்லாமல் அப்படியே எடுத்து கொண்டு வாங்க, அப்படியே மடிச்சு வச்சிடலாம்.
அதெல்லாம் சிக்கலாம கொண்டு வரதுக்கு இந்த இது இருக்கு.
வாழ்க்கையிலையுமே கைத்துலையும் சிக்கல் போட்டால் அதை அவுக்க முடிச்சு அவுக்கிறது பெரிய விஷயம். அது ரொம்ப டைம் ஆகுது.
ஆமா டைம் ஆகும்.
சிக்கல் சீக்கிரம் விழுந்துரு, ஆனால் சிக்கலை முடிக்கிறது டைம் ஆகும்.
சிக்கல் சீக்கிரம் விழுந்துருன்றத விட சிக்கல் போட்டு விழுக வச்சுடுவாங்க.
விழுக வச்சிருவாங்க.
இது ஆக்சுவலி நமக்கு பெரிய சிரமம் இல்லை, நல்லாதான் இருக்கு.
ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையா.
அப்படியே
அப்படியே கொண்டே போடுங்க. வடக்கு வடக்கு இழுங்க அப்படியே. ஆ அந்த பைப்பை தனியாக எடுத்துட்டீங்கன்னா அது பிரச்சனை இல்லை.
இல்ல இல்ல இருங்க, ஏன்னா அது இது தனியா இருக்குது. இந்த இடத்துக்குள்ள கம்பி சிக்கி இருக்கு. அத நம்ம வேமையில இதை எடுத்தோம்னா அது அப்படியே இங்க பாருங்க.
ம் கரெக்ட்.
இது வந்து வலைய கிழிக்கணும்.
அது எந்த வலைன்னு தெரியுமா? இந்த வலை,
ஆமா அந்த நெட்டோட தான்.
இந்த வலை தான் அந்த வலை.
இது ஆக்சுவலி தனியா இருக்கு. இன்னும் தனித்தனியா இருக்கு எல்லாமே.
தனித்தனியாக பிட்டு பிட்டாக இருக்குது எல்லாமே.
இதெல்லாம் பல வேலைகள் பண்ண வாங்குனது. இனியாவது இதுக்கு வேலை வருதான்னு பார்ப்போம்.
எஸ், நிஜமாவே இனிமேல் ஃபார்மர் கப்பிள் லைஃப் ஸ்டைல்னு பேர் வச்சதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத இனி போக போக தெரிஞ்சுக்குவீங்க. ஃபுல்லாக ஃபார்மரிங் தான். அதுக்காக அந்த மாதிரி வீடியோஸ் வராமல் இருக்காது, எல்லாமே வரும்.
எல்லா வீடியோவும் வரும்.
இங்கே வாங்க, இங்கே உள்ள நிமிஷம் காட்டுங்களேன், எவ்வளோ பயமாக இருக்குன்னு பாருங்க.
ம்
பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆஹா, இதுக்குள்ள செந்தேல் இருக்கலாம், கருந்தேள் இருக்கலாம்.
எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கு இந்த இங்கே நிற்கிற இந்த ப்ளூ கலர் பனியன் தான் பொறுப்பு.
பொறுப்பு ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது ஆச்சுன்னா அந்த இன்சூரன்ஸ் இருக்குது இல்லை,
இன்சூரன்ஸ் பண்ணி இப்படி சொல்லி சொல்லி
இன்சூரன்ஸ் இருக்குது. உசுறு போனாலும் காசு வரும். ஆ
அப்படிதான் ஒரு வீடியோல பார்த்தேன். அவங்க அப்பா ஒரு கோடிக்கு லைஃப் இன்சூரன்ஸ் எடுத்திருப்பாரு. அதனால ஃபேமிலியில பையன் பொண்ணு ஒய்ஃப்னு மாறி மாறி கொல்ல பார்ப்பாங்க.
எல்லாரும் சேர்ந்து எனக்கு கொல்ல பார்த்துட்டேன்.
இது உள்ள ஏதோ வெயிட்டா இருக்குனால
ஐயோ, நம்ம ஒரு கோடிக்கு எடுக்காம விட்டோமே, அவசரப்பட்டுட்டோமே.
உம் ஒரு கோடிக்கு எடுத்தா எவ்வளவு கட்டுறது? வா டஸ்ட். இல்லை, இதெல்லாம் மாஸ்க் போடாம பண்ணவே கூடாது. கோழியோட ஆய்.
அதுக்கு பேர் எருகுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, ருத்ரன் சொல்றது நான் சொல்லுவேன். ருத்ரன் என்ன சொல்லுவான், இதெல்லாம் கோழியோட ஆய்.
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று. கோழிக்கு எருகு, மாட்டுக்கு சாணி, ஆட்டுக்கு புழுக்க.
இப்போ இது நீங்க தான் வந்து எடுக்கணும். ஏன்னா இது ஏதோ உள்ள ரொம்ப வெயிட்டான இரும்பெல்லாம் இருக்கு.
சொல்லுங்க, இந்தாங்க.
சும்மா பயப்படாதீங்க, எதுவும் இல்லையா நாகராஜா?
எதுவும் இல்லை,
எந்த ஒரு குட்டி நாகராஜன் கூட இல்லை, தப்பிச்சிட்டோம்
உண்மைதாங்க. மக்களுக்கு இல்லை, மக்களுக்கு காமிக்கிறதுக்கு.
அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ அதுக்குள்ள என்ன வேணா இருக்கலாம், பார்த்துடுங்க.
ஏன்னா நீங்க ஒரு கதை சோப்பு எடுக்கிற பொருட்கள் நாகப்பாம்பு இருந்துச்சு, ஏன் மறிச்சா?
ஆமா, ஆக்சுவலி இந்த இந்த கேப்ல இப்போ நான் உள்ள காட்டுறேன் பாருங்க.
இதெல்லாம் இங்க இது என்ன தெரியுமா?
இப்படி இருக்கா, இதுல வந்து இந்த மேல இந்த ஒரு கேப்பு, அந்த கேப்ல வந்து இருந்துச்சு பாம்பு. அதுவும் நாகப்பாம்பு.
இதெல்லாம் என்ன தெரியுமா? இந்த சிம்சிக்கு போற ஆணி. இதெல்லாம் மிச்சமானது, மிச்சமானது இதெல்லாம் எடைக்கு போட்டுடலாம், இதெல்லாம் வேண்டாம்.
ஓ, அதான் அவ்வளோ வெயிட்டா? அப்பா, ம், தைரியமான ஆள் தான்.
அப்படியா? நமக்கு என்ன பயம்?
பயம் எனக்கு இல்லை, பாம்பை பார்த்தா தான் கொஞ்சம் பயம், மற்றபடி வேற எல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆமா,
அதுலேயும் அந்த கட்டு விரியனை பார்த்தா தான் பயம்.
நம்ம தான் இது வரைக்கும் ஒரு நாகை, ரெண்டு சாவரை, ஒரு ஆ சொல்லுங்க.
நான் இந்த நேரத்தில் ஒரு டைலாக் சொல்லவா? எல்லாரையும் நல்லவங்கன்னு நம்பிடக்கூடாது. ஏன் தெரியுமா?
ஆ ஆ
பாம்புல கூட விஷம் இருக்கிற பாம்புக்கு தான் நல்ல பாம்புன்னு பேரான்.
ஆனா ஆமாப்பா, அருமையான டைலாக், நல்லா இருக்கு.
அதனால அதான் எஸ் ஜே சூர்யா ஒரு படத்துல சொல்லுவான்ல, ரொம்ப நல்லவங்களும்
ம் ரொம்ப கெட்டவங்களும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க.
பேசுவாங்க. அதனால யாரு என்னன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமமான வேலை.
ஸோ கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமம். அப்படி இல்லை, இந்த யுகம் வந்து கலியுகமா போயிடுச்சு.
இதெல்லாம் ஆக்சுவலி என்ன பர்பஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணோம்னா, செடி வந்து வைக்கிறதுக்காக.
செடி வாங்க
கண்டிப்பா இது எல்லாமே நம்ம பண்ணலாம். இதெல்லாமே இப்போ க்ளீன் பண்ணிட்டு,
எல்லாத்தையும் இனிமேல் பண்ணலாம்.
ஆமாம்,
ஒரு ஒரு நேரம் சரியில்லை, டயம் நம்மளை போட்டு அப்படியே குழி தோண்டி புதைக்குது நம்மளை. அந்த டயத்துல எல்லாம் அப்படியே கிடந்தது.
ஆக்சுவலி இதுக்கெல்லாம் நிறைய வந்து செலவு, இந்த இந்த வலை இது எல்லாத்துக்கும்.
இப்போ
பார்த்து பார்த்து உள்ள எதுவும் இருந்தாலா குச்சி எட்டு வர்றதுக்குள்ள ஓட முடியாது. என்னடா அந்த பிள்ளை ஹெல்த் இஷ்யூன்னு சொல்லிச்சு இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்கன்னு யோசிக்காதீங்க. என்ன இருந்தாலும் பண்ணி தான் ஆகணும்.
ம் இதுக்குள்ள ஏதாவது இருந்தா இருக்கலாம், இருக்கட்டும்.
இன்னொரு டென் டேஸ். ஆமாம், அதுக்குள்ளே என்ன வேணாலும் இருக்கலாம்.
ஏய் இங்க வா, இதுக்குள்ள ஏதாவது இருக்கலாம், வா இங்க வாங்க.
ஓடிடும்.
இருக்கான்னு பாரு, உள்ள இருக்கான்னு பாரு.
பார்த்துட்டுரா. ஓ எதா இருக்கான்னு கண்டுபிடி. ஸ்மெல் பண்ணுது பாருங்க. வேண்டாம் தான் பார்த்தாங்க பாருங்க.
பாபா என்ன இது?
எலி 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 மாட்டிருச்சு.
எலி, பெரிய எலி.
ஓட சக்க.
பாபா காமி. அச்சோ பாபா பாவம் பாபா.
ஆடடா கொன்றுச்சு. தூக்கிட்டு ஓடுது பாரு.
பாபா
ஏண்டா சிக்கிடுச்சு.
இங்கே பாபா.
ஓடுது பாரு. அப்படியே
ம்
நம்ம போனோம்னா தூக்கிட்டு ஓடும். எவ்வளோ பெருசு பார்த்தீங்களா?
அதே சொன்னனுங்கள, இவன் யாரையும் விட மாட்டான். ஒரு தேளு, பூச்சி, பல்லி, கரப்பாம்பூச்சி எதை பிடினாலும் பிடிச்சிடுவான். பிடிச்சி கட்டி எதை எதை நமக்கு இவர் பெரிய ஹெல்ப்பர் நமக்கு. இவர் இந்த தோட்டத்தில் இவர் தான் நமக்கு பெரிய ஹெல்ப்பர். ஆனால் பாவம் எலி, மான்ஸ்டர் படத்துல மாதிரி அது அந்த எலி நம்பி அத்தனை பேர் இருப்பாங்களோ. என்ன பண்ணுறதுங்க, சில வேலைகளை செஞ்சோம்னா எலி, பல்லி, கரப்பாம்பூச்சி, பாம்பு இது எல்லாம் சா கொண்டு தானுங்க ஆகணும். நான் இயற்கை இயற்கைவாதி தான், இருந்தாலும் ஒரு சில நேரத்தில் மனசை கல்லாக்கு தான் வேணும்.
பார்த்தா அமேசான் காட்டுல எல்லாம் ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கில் சாகுதுங்க, லட்சக்கணக்கில் பிறகுது.
அமேசான் காட்டிலையும் இல்லை, நம்ம உலகத்துலேயும் இது வாழ்க்கை சுழற்சி.
எல்லா பக்கமும் ஒரு உயிரை கொன்னாதான் இன்னொரு உயிருக்கு சாப்பாடு.
ஒன்று ஒன்று போனால் தான் ஒன்று வளர்க்க முடியாது.
நாம என்ன பண்றோம்? ஆடு மாடுலாம் அடிச்சு சாப்பிட்றோம்.
அதான் அதான் அதான்
சாரி, மாடு இல்ல, ஆடு கோழி.
ஆடு என்ன பண்ணுறது ஒரு சில நேரத்தில்.
ஏய், இங்க ஏதோ எலும்பு கூடலாம் இருக்குப்பா.
எங்கே
கொஞ்சம் இருங்க, ஒரு குச்சி எடுத்துட்டு வந்துடுறோம்.
சொல்லிக்கங்க. அட ஆமாங்க, இங்கே பாருங்க,
தள்ளுங்க, நான் பாக்குறேன் அது என்ன எலும்பு கூடுன்னு. போன நாத்தம் அப்படின்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் சொல்றேன்.
நம்மளே போன மாதத்தையும் ஒரு நாள்
இருந்தாலும் இப்ப இந்த போன இது என்னவா இருக்கும்?
அது ஏதோ உடக்காயின்னு நினைக்கிறேன்.
உடக்காய் மாதிரி. எஸ், உடக்காய்.
உள்ள வந்து மாட்டிக்கிச்சு, வெளியில போக முடியாம.
எப்படி இருக்காரு பாருங்க. அதை அப்படியே அலைக்கா தூக்குவான்.
அப்படி வைங்க, அப்படியே வைங்க பார்ப்போம்.
ம் இங்கே காமிங்க.
வீடியோ கட் பண்ணிடுங்க.
ஆஹா, சாப்பாடு விசில் வந்துருச்சுங்க.
ஸோ இது எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட்லி வந்து க்ளீன் பண்ணி நல்லா உதறி வெயிலில் காய வச்சு நீட்டாக மடித்து வச்சிடலாம். அப்படியே ஃபோல்ட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம தேவைப்படுறப்ப கொஞ்சம் அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஸோ ரொம்ப வந்து மோசமாக இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் கோழியெல்லாம் வாங்கி இப்போ வந்து விடலாம் அப்படின்னு. ஏன்னா நீ மழைக்காலம் முடிஞ்சிருச்சு, சுற்றி வந்து வெள்ளாமை வைக்கிறதெல்லாம் கம்மியாயிடும் இல்லையா, கொஞ்சம் சண்டைகளை தவிர்த்துக்கலாம் அப்படின்றனால கொஞ்சம் இப்போ வந்து நம்ம பொடி கோழி குஞ்சுகள்லாம் வாங்கி விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அப்படியே பெருசாகிட்டு இருக்குங்க பையன். ஸோ அந்த ஒரு பிளானில் தான் இதெல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போதைக்கு எதுவும் இல்லை, ஒரே ஒரு கோழி வந்து தோட்டத்தில் சுற்றிட்டு இருக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா கோழி எதுவும் இல்லை. ஸோ மாடு கன்றுக்குட்டி தானே தவிர ஆடு கோழி எதுவுமே கிடையாது. ஸோ இப்படி தான் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பித்து அப்படியே போயிடுச்சு. ஸோ இந்த கேப்பில் பார்த்திங்கன்னா நான் போய் சமைச்சிட்டு வந்துட்டேன். என்ன சமைச்சோம் அப்படிங்கிறத வந்து நான் கடைசியில் வீடியோவில் சொல்கிறேன். இவங்க வந்து பாட்டி, அதாவது என் மாமியாரோட அம்மா, ஹஸ்பண்டோட ஆத்தா. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தார். அவங்க வந்து அவங்க அறிவு கெட்டுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க அப்படின்னு. அவங்க காலத்துக்கு அது சரி. இப்போ இருக்கவங்க பார்த்திங்கன்னா ஹார்ட் ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க் வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா தான் நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியும். ஸோ ரொம்ப வந்து நிறைய அடிபட்டு வந்தாச்சு. ஸோ அதனால் வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பும் வந்து நம்ம இனிமேல் பார்த்து தான் எடுத்து வைக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்கோம். ஸோ கொஞ்சம் எறும்பெல்லாம் நிறைய புத்துருந்துச்சு, அதை வந்து மருந்து போட சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து மருந்து போட்டுட்டு இருந்தேன். ஸோ இப்படி தாங்க காலை வேலைகள் வந்து ஓடிட்டு இருந்தது. தோட்டத்தில் பார்த்திங்கன்னா வேலை செஞ்சோம் அப்படின்னா அது ஏதோ ஒன்று எடுத்தால் அப்படியே போயிட்டே இருக்கும். வீட்டுக்குள்ளே மட்டும் இல்லை, வீட்டுக்குள்ளே எனக்கு அப்படி தான், ஏதாவது ஒன்று எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா அந்த ஒர்க் வந்து அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இப்போவும் வெளி ஒர்க்கும் அப்படி தான். தோட்டத்தில் வந்து க்ளீன் பண்ணும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணோன்னாலே எங்கேருந்து குப்பை வருதுன்னு தெரியாது, க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இன்னொரு விஷயம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ வந்து நம்மளோடது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறவங்க தாராளமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. பிடிக்கல அப்படிங்கிறவங்க தாராளமாக ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிருங்க. என்ன விஷயம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை வந்து ஒரு விஷயத்துக்கு நாலு விஷயமா போய் ஒருத்தவங்க கிட்ட என்ன உன் மருமக இப்படி பண்ணுது, என்ன உன் பொண்ணு இப்படி பண்ணுது, என்ன உன் ஒய்ஃப் இப்படி பண்ணுதுன்னு தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நிறைய பேர் வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க. அதெல்லாம் வந்து பொறாமையின் உச்சம் எனக்கு தெரியுது. பட் இருந்தாலும் தப்புன்னு தெரியாமல் பண்ணிகிட்டு இருக்கவங்க மாற்றிப்பீங்க இல்லையா? ஸோ அதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். பிடிச்சா பாருங்கள், இல்லைன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அந்த பிடிக்காம வந்து ஒருத்தவங்களோட வீடியோ பார்த்து உங்கள் டைமை வந்து நீங்கள் உங்கள் பொன்னான நேரத்தை வந்து நீங்கள் தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஸோ இந்த சின்ன கேப்பில் பார்த்தீங்கன்னா நான் சமைக்கிற கேப்பில் எல்லாத்தையும் கல ஹஸ்பண்ட் வந்து கழுவி ரொம்ப சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டாரு. உள்ளே நிறையா வந்து கோழி இறகு எருகு இருந்துச்சு இல்லையா, எல்லாமே அள்ளி கொண்டு போய் கொட்டு தண்ணியும் ஊற்றி வந்து நல்லா அடித்து கழுவிட்டார். ஸோ இந்த தடவை வந்து நம்ம சுண்ணாம்பு பூசுகிறப்ப கொஞ்சம் உள்ளேயுமே வந்து கல்லுக்கு செவத்துக்கெலாம் பூசி விட்டோம் அப்படின்னா இன்னுமே பார்க்க நீட்டாக இருக்கும். ஒரு சின்ன ஸ்மெல் கூட வரலைங்க, அவ்வளோ சூப்பராக வந்து க்ளீன் பண்ணிட்டாரு. நான் கூப்பிட்ட வேகத்துக்கு என் ஹஸ்பண்ட் குச்சி எடுத்துகிட்டு வந்தார், ஏதோ உள்ளே இருக்கு போல் அப்படின்னு. ஏன்னா சோப் ஒரு தடவை இந்த இந்த சைடில் வச்சுருக்கப்ப எடுத்தப்போ ஒரு நாகப்பாம்பு இருந்துச்சு. அதனால் இப்போவும் அதை தான் நினச்சிட்டாரு. கடைசியில் பார்த்தா பல்லி செம பல்ப் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ரெசிபி வந்து பார்த்துடலாம். முட்டை குழம்பு தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருந்தேன்.
ஸோ பட்டை, கிராம்பு, சோம்பு, சீரகம், ஒரே ஒரு ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கடல் பாசி, அப்புறம் மிளகு எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா வந்து வரமல்லியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்திக்கோங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவு அரிசி சேர்த்திக்கலாம். இது வந்து குழம்புக்கு ஒரு கிறிஸ்பினஸ் கொடுக்குன்னு சொல்லுவாங்க. கிராமத்து சைடு எல்லாருமே வந்து மிளகாட்டி வைக்கிற குழம்புன்னு சொல்லுவோம். அதுக்கு எல்லாமே கொஞ்சமாக வந்து அரிசி சேர்ப்போம், சூப்பராக இருக்கும். மிளகு நிறையா சேர்த்துருக்கனால மிளகா பார்த்திங்கன்னா அளவாக தான் போட்டிருக்கேன், ஒன்றே ஒன்று தான். ஸோ ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணுவோம், அதுலேயும் காரம் இருக்கும். அது இல்லாமல் நம்ம வந்து நம்ம மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ணுவோம் இல்லையா, அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க காரம். வெங்காயமும் ஒரு பத்து பல் பூண்டு முடிஞ்ச வரைக்கும் சின்ன வெங்காயம் நிறையா சேர்த்துங்க. எனக்கு டைம் சுத்தமாக இல்லாதனால நான் கம்மியாக சேர்த்திருக்கேன். டைம் ஆனங்காட்டி வந்து ஊதி ஊதி ஆற வச்சுட்டு இருந்தேன், சீக்கிரம் ஆறிடு அப்படின்னு. ஸோ இப்போ வந்து நல்லா வந்து அரைச்சிக்கலாம். இதை உங்களுக்கு திக்கான பேஸ்ட்டாக வேணும்னாலும் அரைச்சிக்கலாம், இல்லை தண்ணியாட்டம் வேணும்னாலும் வந்து அரைச்சிக்கலாம். ஸோ இதை வந்து அரைச்சதுக்கப்புறமா இன்னொரு பாத்திரம் வச்சு அதில் வந்து தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் ரெண்டுமே வந்து நான் சேர்த்திருக்கேன். ரெண்டுமே வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுக்கு, ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் எண்ணெயில் சமைச்சிங்க அப்படின்னா உண்மையாகவே டேஸ்ட்டு வந்து சூப்பராக வரும். கடுகு ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து நல்லா போட்டு வதக்கிடலாம். ஸோ அது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு லேட் ஆகுது அப்படின்னா கொஞ்சமாக வந்து நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். ஸோ இது வந்து ஒரு டிப்ஸு தான், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு லைட்டாக தூவி விட்டோம் அப்படின்னா சீக்கிரமாகவே வெங்காயம் தக்காளி வந்து வதங்குற மாதிரி இருக்கும். உப்பு வேறு காலி ஆயிடுச்சு, ரீஃபில் பண்ணி வைக்கணும். உப்பு போட்டு நான் வந்து வதக்கிட்டேன், சீக்கிரமாகவே வதங்கின மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரைச்ச பேஸ்ட் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா சேர்த்திக்கலாம். பிகினர்ஸ் கூட இந்த குழம்பு ரொம்ப சூப்பராக வச்சிடலாம். கண்டிப்பாக நான் ஃபஸ்ட் டைம் வைக்கிறேன் அப்படின்னா கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், அவ்வளோ சூப்பராக வரும். ஸோ தேங்காயை வந்து தனியாக போட்டு அரைச்சிக்கோங்க. இது மசாலா பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சத்தூள், மல்லித்தூள், வீட்டில் வச்சுருக்க நம்ம குழம்பு மிளகாய்த்தூள், அதாவது கிராமத்தில் மிளகா மிளகு பொடின்னு சொல்லுவாங்க, அது வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப வந்து திக்காக இருக்கும். அந்த டைமில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அப்பப்போ தேவையான உப்பை வந்து நான் அப்பப்போ போட்டுருவேன். ஏன்னா உப்பு வந்து இல்லைனா எப்படி இருந்தாலும் பத்தாம தான் வரும். இருந்தாலும் அப்பப்போ போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றனால நான் அப்பப்போ போட்டுருவேன். இது கொஞ்சம் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா பச்சை வாசனை வந்து லைட்டாக போகட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு, அதாவது இது வந்து நம்ம கொதிக்கக்கூடாது, அதனால தான் வந்து ஃபஸ்ட்டு தேங்காயை தனியாக அந்த ஸ்பைசஸ் எல்லாம் தனியாக வந்து அரைக்க சொன்னேன். ஸோ தேங்காய் பார்த்திங்க அப்படின்னா கொதிச்சுது அப்படின்னா அதோட சத்தும் போயிடும், டேஸ்ட்டுமே குழம்பு மாறிடும். ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி டேஸ்ட்டெல்லாம் பார்த்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஸோ நான் வந்து டேஸ்ட் பார்த்துட்டு அப்படியே மூடி வச்சுட்டேன். கரெக்டாக இருந்தது, உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருந்தது. ஒரு உப்பு ஜாஸ்தியாக இருக்க மாதிரி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம முட்டை உடச்சி ஊற்றுறப்ப வந்து கரெக்டாக வரும். ஸோ அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சி இந்த தடவை. சீக்கிரமாகவும் பண்ணி முடிச்சிட்டேன்.
எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு தான் அந்த ஒர்க்கை பார்க்க போயிருந்தேன். அதனால் வந்தோடனே டக் டக்குன்னு இந்த ஒர்க்கை வந்து முடிச்சாச்சு. ஸோ அடுப்பு வந்து வேகமாக இருந்துச்சுன்னா மீடியம் ஃப்ளேமில், அதாவது ரொம்ப கம்மியாகவே வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம உடச்சி வச்சுருக்க முட்டை எல்லாமே கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில், நான் வந்து அஞ்சு பேருக்கு இன்றைக்கி பத்து முட்டை ஊற்றுறேன். ஸோ இந்த குழம்பு வந்து பத்து முட்டைக்கு வந்து கரெக்டாக இருக்கும். தம்பி வந்து அம்மா வீட்டில் இருக்கனால இங்கே வந்து அஞ்சு பேர் தான் இல்லையா? ஸோ அதனால் அவனுக்குமே தனியாக வந்து ஒன்று எடுத்து வச்சு ஈவினிங் வந்து கொடுத்தேன். நிஜமாவே அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு. நானாக குழம்பு வச்சேன் அப்படின்ட்டு நானே டவுட் ஆகிற அளவுக்கு வந்துருந்தது. கண்டிப்பாக வந்து இதே மாதிரி சேம் எதுவுமே மாற்ற வேணாம், ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையில்லாத எந்த ஒரு மசாலாவுமே ஆட் பண்ணாமல் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அண்ட் முக்கியமான இன்னொரு விஷயம், நம்ம குழம்புல முட்டை ஊற்றுனதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணிடாதீங்க, ஒரு மாதிரி ஆகிடும். நான் வெந்துருச்சோ அப்படிங்கிற ஒரு டவுட்டில் வந்து பார்த்தேன். அதுவே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, வெள்ளைக்கரு மஞ்சக்கருன்னு எதுவுமே வந்து வேகலை. ஸோ அதனால் அப்படியே அழுங்காமல் வந்து ஒரு மூடி போட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் விட்டீங்க அப்படின்னா, மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னாலே போதும், சூப்பராக வந்து வெந்துடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியில் வந்து மற்றவங்களுக்கு பெரியவங்களுக்குலாம் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு, இவருமே இன்றைக்கி இவர் வந்து ஹஸ்பண்டோட தாய் மாமா, அதாவது என் மாமியாரோட தம்பி, கொஞ்சம் நேச்சர் பார்த்துட்டே வந்து அப்படியே வந்து வெளியில் சாப்பிட்டோம் அப்படின்றனால கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து வச்சு சாப்பாடு வந்து கொடுத்துட்ருந்தோம். ஸோ அப்படியே தோட்டத்தோட வியூ பார்த்துட்டே சாப்பிட்றப்ப அவருக்குமே கொஞ்சம் மனசு ரிலாக்ஸிங்காக இருக்கும் இல்லையா? அதனால வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதையுமே சொன்னோம் அப்படின்னா ஒருத்தவங்க ஒரு சிலர் வந்து இதை பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு இருக்கிற யதார்த்தத்தை சொன்னால் கூட தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ நான் அதை பற்றி நம்ம வந்து கவலைப்பட தேவையில்லை. நாங்களும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு ஃபைனலாக சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு vlogல பார்க்கலாம். Tata, bye bye.